வணக்கம், இது உங்கள் minmini poocchi யூடியூப் சேனல். நம்ம இப்போ எங்கே பார்க்க போகிறோம் அப்படின்னா, கரிசல் காட்டு பூமி, அதாவது தமிழ்நாட்டுக்கு சொந்தமான கரிசல் காட்டு பூமியில் ஒரு பழமையான பொக்கிஷத்தை தேடி போகிறோம். வாங்க போவோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம thirumangalam பக்கத்தில் இருக்க kamacchipuram அப்படின்ற ஒரு சின்ன கிராமம், இல்லை இயற்கை அழகும் நிறைஞ்ச கிராமத்தில் போகிறோம். வாங்க. எல்லோரும் kotthamalli கடையில் வாங்கி சாப்பிட்ருக்கீங்க. அந்த kotthamalli எப்படி இருக்குன்னு பார்த்துருக்கீங்களா? ஆமாங்க, இதுதான் கொத்தமல்லியோட பூ. பார்த்தீங்களா? kotthamalli வந்து குண்டு குண்டாக காய்ச்சிருக்கு. இது வந்து கரிசல் காட்டு பூமியில் தான் அதிகமாக போடுவாங்க. இது இந்த கரிசல் காட்டு பூமியில் விளையிற கொத்தமல்லிகள் வந்து மணமும் சுவையும் அவ்வளோ அழகாக இருக்கும். இயற்கை உரம் வந்து இங்கே வந்து கம்மியாக தான் போடுவாங்க. அப்படியே kotthamalli காடு தான் போகிறோம். இங்கிட்டு இருக்க பூரா என்ன அப்படின்னா parutthi காடு. இவங்க எவ்வளோ kotthamalli காடு இருக்குன்னு இது நானே இதுக்கு முன்னாடி இவ்வளோ kotthamalli நான் பார்த்துருக்கேன், நிறையா காடுகளை பார்த்துருக்கேன். ஆனால் kotthamalli காடை வந்து இப்போ தான் முத முறையாக பார்க்குறேன். அப்படியே காட்டுக்குள்ளே போய்க்கிட்டு இருந்தோம் பொக்கிஷத்தை தேடி. எனக்கு முன்னாடி என்னுடைய தம்பிகள் ரெண்டு பேரும் போய்க்கிருக்காங்க. பாதை கிடையாது, பூராமே வந்து உள்ளே தான் நுழைஞ்சு போகணும். இது பூரா துவரை போட்டிருக்காங்க.
அதுக்கு தான் இது தம்பி புளி.
ஒவ்வொரு துவரையும் வந்து ஒவ்வொரு ஆள் மட்டத்துக்கு. அதுதான் அந்த ஏரியாவில் என்ன அப்படின்னா, யாருமே வந்து நிலத்துக்கு வந்து வரப்பு போகிறது கிடையாது, வரப்பு தான் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது வரப்புக்கு பொழுது என்ன செய்கிறாங்க அப்படின்னா, துவரைகளை வந்து நெட்டு நெட்டாக போடுறாங்க. இதுதான் நம்ம ஏ ஆற்று ஓ ஆற்று அப்படின்ற மாதிரி துவரைகளை தான் போடுறாங்க. இது என்ன வெறும் பூவாக இருக்குது அப்படின்னு போய் பக்கத்தில் போய் பார்க்கலாம்னு சொல்லி பக்கத்தில் போய் பார்த்தா, ஆமாங்க, அட நம்ம nitthiyakalyani poo தான் இங்கெல்லாம் பூத்துருக்கோம்ல. அண்ணன்ட்ட விசாரித்தேன் ஒரு அண்ணன்ட்ட. அவர் சொன்னார், தம்பி இதுவாக nitthiyakalyani poo வந்து கிலோ 50 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க, இது மருந்துக்காகுனாரு. பக்கத்தில் என்ன இந்த செடின்னு கேட்டதுக்கு avurichedi அப்படின்னாங்க. இந்த avurichedi என்ன அப்படின்னா, சாயம் போடுறதுக்கு இயற்கையான டை. இந்த ஒன்றும் இல்லை, இதை நீங்கள் அரைச்சி அதில் சில பொருட்களை சேர்த்து நீங்கள் தலையில் தேய்ச்சிட்டிங்கன்னா மாதக்கணக்கில் அந்த டையே மாறாமல் இருக்குமா. இது மொச்சக்காய். ஆமாங்க, மொச்சக்காய் வந்து போட்டிருக்காங்க. மணம் அப்படியே அந்த மொச்சக்காய் செடினா அவ்வளோ மணம் மணக்குது. அப்படியே கம கமன்னு எடுத்து பிச்சு பார்த்தா அவ்வளோ மணந்துச்சு. மொச்சக்காய் ஃபுல்லாகவே மொச்சக்காய் போட்டிருக்காங்க. துவரைகள் தான், துவரைகள் ஒன்று ஒன்று ஆள் உயரமாக இருந்துச்சு. நம்மளுக்கும் இந்த துவரையை பிடுங்கி சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சு. பக்கத்தில் பார்த்தேன் காட்டுக்காரங்க யாரும் இல்லை. அதனால் அந்த துவரை செடியில் ஒரு துவரையை பிடுங்கி அப்படியே பிச்சு, ஏன்னா இயற்கையாக சாப்பிட்ணுன்னு ஆசை, அதனால் பிச்சு சாப்பிட்டு பார்த்தேன். நல்லா ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஆமாங்க, ஆயிரம் தான் நம்ம ரசாயனம் போட்டு வளர்த்தாலும் இந்த மாதிரி இயற்கையாக சாப்பிட்றது சந்தோஷம் தான் இருக்கும். அப்படியே காட்டுக்குள்ளே ஒரு அடர்ந்த பகுதியில் இருந்துச்சு, பாதையே கிடையாதுங்க.
ஆ சொல்லுங்கப்பா.
அதுக்குள்ளே அவங்கவுங்க அப்படியே பையன் தான் நடந்து போகிறோம். ஆனால் முட்கள் இவ்வளோ பெரிய காடு இருக்குது, ஆனால் முள் இல்லை.
காலா?
அதனால் நம்ம போயிட்டோம். பக்கத்தில் நம்ம தேடி ஆனால் காலில் யார் காலையும் நாங்கள் செருப்பு போடல.
ஆ ஆ.
அதனால் சுதாரணமாக தோணா வயலுக்குள்ளே செருப்பு போடக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்கள் செருப்பு போடாமல் தான் நடந்து போனோம். விவசாயத்துக்கும் மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு. இப்போ என்னென்னா, நம்ம யூடியூப் சேனலில் நீங்கள் நம்ம minmini poocchi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்காக தான், உங்களுடைய முயற்சி என்னுடைய இருந்தாலும் வளர்ச்சி உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நம்ம யூடியூப் சேனல் வளர முடியும் கண்டிப்பான முறையில். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப், லைக்கு, ஷேர் பண்ணுங்கள். இது பூரா என்னென்னா parutthi. ஆமாங்க, parutthi விளையில பல நாளாக பார்த்த மச்சான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வெறும் parutthikaadu. நம்ம தேடி வந்து அந்த பொக்கிஷம் நிறைஞ்சதுக்குள்ளே போயாச்சு. அடர்த்தியாக இருந்துச்சு. புல்வெளிகள் மத்தியில் பார்த்து பாம்பு கிம்பு இல்லாமல் இருக்குன்னு பயந்துக்கிட்டே தான் போனோம். ஏன்னா அவ்வளோ அடர்த்தியாக இருந்துச்சு. அப்படியே விலக்கி விட்டு அப்படியே உள்ளே வந்து பைய நடந்து போனோம். ஆமாங்க, நம்ம தேடி வந்து அந்த பழமையான கிட்டத்தட்ட ஒரு 1500 பழமையான ஆண்டுகள் பழமையான அந்த perumalKovil தாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு கம்பம் மாதிரியே நட்டு வச்சுருக்காங்க. அதுதான் அந்த perumal சுவாமி அதில் வீட்டிருக்காங்க. பக்கத்தில் இருக்க மரம் என்ன அப்படின்னா ஒரு பழமையான மரங்கள் நிறையா இருந்துச்சு. நம்ம தேடி வந்த இதுதாங்க பொக்கிஷம். ஆமாங்க, இதுதான் விளக்கு மேலே போடுவாங்களாம். திருவிழா காலத்துலேயும் முக்கியமான காலத்துலேயும் மேலே ஏறி விளக்கு போடுவாங்களாம். இதை பாருங்களேன், ரொம்ப எப்படி பழமையான நடுக்காட்டில் karudalvar வந்து எவ்வளோ அற்புதமாக இருக்கார் பார்த்தீங்களா. பெருமாளுடைக்கு முக்கியமான இதுதான். நான் அப்படியே போய் பக்கத்தில் பின்னாடி என்னன்னு பார்த்தேன். ஏன்னா பெருமாளுக்கு தான் பார்த்தீங்களா sanku. ஆமாங்க, சங்கும் sakkaram கண்டிப்பாக பெருமாளுக்கு உடந்தையானதான். பார்த்தீங்களா பின்னாடி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு perumal நல்லா மனசார சாமி கும்பிட்டு எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சாமி கும்பிட்டு நம்ம தேடி திரும்பி வந்தோம். இந்த kamacchipuram thirumangalam பக்கத்தில் அழகிய கிராமம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.